kodi veeran படத்துல சசிகுமாருக்கு தங்கச்சியா நான் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என ஐஸ்வர்யா ராஜேஷ் தெரிவிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்போது முத்தையா டைரக்ஷன்ல sasikumar hansika நடிக்கும் kodi veeran படத்துல சசிகுமாருக்கு தங்கச்சியா நடிக்கிறாங்க. நான் எப்பவுமே ஒரு படத்துல நடிக்கும் போது அதுல யார் ஹீரோ, எத்தனை ஹீரோயின் இருக்காங்கலாம் பார்க்கவே மாட்டேன். கதையில எனக்கு என்ன பங்கு இருக்கிறதுங்கிறத மட்டும் தான் பார்ப்பேன். அந்த வகையில kodi veeran படத்துல எனக்கு தங்கச்சி கேரக்டர் கொடுத்தாங்க. இருந்தாலும் அது ஒரு அழுத்தமான கேரக்டர் தான். அது கதைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர். காக்காமுட்டை படத்துல எப்படி அம்மா கேரக்டர் என்ன பேச வச்சதோ அதே மாதிரிதான் இந்த படத்துலயும் இந்த தங்கச்சி கேரக்டர் என்ன முக்கியமான ஒரு கதாபாத்திரமா பேச வச்சிருக்கும். எனவே சசிகுமாருக்கு தங்கச்சியா நான் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என ஐஸ்வர்யா ராஜேஷ் தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.